சின்ன பொண்ணு, உன் நல்ல மனசுக்கு உனக்கு எந்த குறையும் வராதுமா, நீ நல்லா இருப்ப.
பாத்தேன் இந்த ஆளுக்கு குசும்ப. நானும் என் பிள்ளைக்கும் கெட்ட எண்ணமா, இவளுக்கு நல்ல எண்ணமா, அதனால இவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கான். இந்த ஆளுக்கு எவ்வளவு திமிரு பாத்தியா?
ஐயா வண்டி வந்துருச்சா என்னமாயா?
ஆ வந்துருச்சாமா, இப்போ பக்கத்துல வந்துட்டாங்களாமா. வந்தோடனே நம்ம கிளம்புறதுதான்.
இந்த கூத்தையே பார்த்து சகிக்க முடியல. இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் இங்க நடக்க போகுதுன்னு தெரியல. என் மவ வேற, நீ இருமா நான் வாரேன்னு சொல்லிட்டா. இல்லைன்னா இதெல்லாம் பார்க்காம நம்ம பாட்டுக்கு நிம்மதியா இருந்திருக்கலாம். சேலை துணி நல்லா அம்சமா கச்சிதமா எடுத்திருக்காங்க.
முப்பதாயிரம் ரூபாய் சேலை அப்புறம் அப்படித்தானே இருக்கும்.
நம்ம ஊர்ல எல்லாம் முப்பதாயிரம் ரூபாய் காசு இருந்துச்சுன்னா ஒரு வருஷத்தையே ஓட்டிடலாம். அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரியில படம் பிடிக்குமா? அது சரியால இருக்குது. என் பிள்ளைக்கு வர வேண்டியது இதுக்கு வந்து வாழ்வை பாரு. சரி பேசிக்கிட்டு இருங்க, நான் வண்டி வந்துருச்சான்னு போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாமா.
பரவாயில்ல, பழைய சட்டையா இருந்தாலும் இதுவும் நல்லா இருக்கு. மாப்பிள்ளை கணக்கா நல்லா ஜம்முன்னு இருக்கேன் நானும்.
யோ
என்ன அமுதா, கிளம்புவோமா?
இங்க யாரியா, இந்த துணி எதுக்கு எப்படி போட்டுக்கிட்டு ஆடிட்டு இருக்க?
ஏமா நானே பழசதான் போட்டுக்கிட்டு இருக்கேன், புதுசா போட்டுக்கிட்டு இருக்கேன்.
யோ நாளைக்கு கல்யாணத்துக்கு இந்த துணியை போடுன்னு எடுத்து வச்சா இன்னைக்கு போட்டுக்கிட்டு ஆடிட்டு இருக்க. இன்னைக்கு ஊர்வலம் போகும்போது எங்கிட்டாவது உளுந்து எந்திரிச்சின்னா இந்த துணி அழுக்கான யார் துவைக்கிறது? ஏற்கனவே உனக்கு ஒரு நல்ல துணியை கொடுத்தா கறி துணி கணக்கா ஆக்கி கொடுத்துருவ. இப்போ இதை வேற போட்டுக்கிட்டு சுத்துறியா? மண்டபத்தில் வச்சு நீ என்ன பண்ணணும்னு நீ காத்துக்கிட்டு இருக்க?
அவன் அவன் கல்யாணத்துக்கு அவசரம் புது துணி எடுத்து போட்டுக்கிட்டு சுத்துறாங்க. நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த தீபாவளிக்கு எடுத்த இந்த சட்டையை போட்டுக்கிட்டு சுத்துறது உனக்கு பொறுக்கல. சரி விடு, உனக்கு பொறுக்கலன்னா நான் என்ன பண்ண முடியும்? இதையும் கழட்டி போட்டு நான் பனியனை போட்டுக்கிட்டே முதல்ல மாதிரி சுத்துறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கம்முனு இரு. எங்கிட்டும் போய் அழுக்கு பண்ணாமல் இருந்தால் எனக்கு அதுவே போதும். ஆ வண்டி வந்துருச்சு. யோ இரியா, வண்டி வந்துருச்சு, எல்லாத்தையும் போய் கூப்பிட்டு வரேன்.
அடி பாவி, ஏன்னா இவ்வளவு நல்லெண்ணத்துல இருக்கானே தெரியலையே. அவன் அவன் அந்த துணியை போடுங்க நல்லா இருக்கும், இந்த துணியை போடுங்க நல்லா இருக்கும்னு மனைவி மாருங்க கணவன்களை அப்படி பாக்குறாங்க. ஆனா எனக்குன்னு வச்சிருக்கிறது பாரு, நான் ஒரு நல்ல துணி போடக்கூடாது, நான் செலவு பண்ணக்கூடாது, எம்புட்டு நல்லெண்ணம்.
ஓ எம்பிட்டு நேரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வண்டி வந்துருச்சு, வாங்க. வண்டி என்ன கார் அனுப்பியிருக்காங்களா வேன் அனுப்பியிருக்காங்களா? ஏக்கா அவங்க காரும் அனுப்பல வேனும் அனுப்பல. பொண்ணு மட்டும் வரத்துக்கு உக்காந்து வரதுக்கு அழகா பூவெல்லாம் அலங்காரம் பண்ணின ஒரு கார் அனுப்பியிருக்காங்க. நம்ம எல்லாம் அவங்க கூட நடந்து போகணும். ஐயோ அதுவும் இல்லாம மேலெல்லாம் கொட்டிக்கிட்டு வராங்க, பார்க்கவே அம்பிட்டு அழகா இருக்குன்னா பாத்துக்கங்களே. என்னது நடந்து போகணுமா?
சரி வாங்க கிளம்புவோம்.
என்னை ஒரு மனுஷியா கூட மதிக்கிறாங்களான்னு பாரு, வானு கூட கூப்பிடாம போறாங்க. இந்தாங்க.
வா போலாம்.
நான் வரல.
இன்னைக்கு நேத்தா நீ வரலன்னு, எப்பயும் வரலன்னு சொல்றதானே, வரலன்னா இரு.
இங்க இருங்க,
ஐயா உனக்கு என்னப்ப?
நான் வரலனா நடந்து வரலன்னு சொன்னேன்.
அப்படியா ஒரு பிளைட்டு இல்ல ஒரு ராக்கெட்டு தான் அனுப்பவா? அதுல உட்காந்து வந்துடுறியா?
இங்க யாருங்க நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
நீங்களா யாரு, எவ்வளவு பெரிய ஆளு, உங்களை போய் நக்கல் பண்ண முடியுமா?
ஓ, மண்டைக்கு ஏறுது. ஏங்க எனக்கு ஒரு கார் ஏற்பாடு பண்ணுங்க, நான் கார்ல வரேன்.
சம்பாதிக்கிற நானே நடராஜா சர்வீஸ்ல போறேன். நீங்க என்னம்மா நடந்து வந்தா வா, இல்லையா இப்படியே கடை, அவ்வளவுதான்.
பாவி மனுஷா, நான் வந்தாலும் பரவாயில்ல வரலனாலும் பரவாயில்லன்னு போறதே. இந்த ஆளை ம் வரேன், என் புள்ளைய கூட்டிக்கிட்டு வாரேன். வாக்கா வந்து ஆர்த்தி எடு. ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு எல்லாம் பட்டு போகணும் என் பிள்ளைக்கு. நல்லா இருக்கணும் என் சாமி. ஆரத்தி எடுத்தாச்சு. மணமகன் அறைன்னு இருக்கும், அந்த அறையில போய் இருங்க. நான் சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு வந்துடுறேன், சரியாப்பா?
ம் சரிங்கம்மா.
பத்திரக்காளி எல்லாத்தையும் கூட்டிட்டு போ. ஆ சரிக்கா.
அழகா இருக்க. சிரிப்பு மட்டும்தான் வருது, பேச்சு வரல.
டேய், இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவங்க அப்பன் கையில இருந்து வீச்சு தான் வரும்.
என்ன வச்சு நீ ஏன் இப்படி பேசுற?
வேற எப்படா பேசுவாங்க? அவங்க சொந்த பந்தமே கல்யாணத்துக்கு வந்திருக்குது, எல்லாம் கூட்டமா நிக்குது, அழகா இருக்கு உலகா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அது மட்டும் யார் காதுலயாவது விழுந்துச்சு, இங்கேயே உனக்கு சோலி முடிஞ்சிரும், தெரியுமில்ல?
என்ன மச்சி இப்படி சொல்ற?
போதது குறைக்கு உங்க அம்மா வேற அந்த பக்கம் தான் இருக்குது. நீ இங்க சிக்னல் விடுறது அங்க மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, இவங்க உனக்கு சோழிய முடிக்கிறது என்ன, உங்க அம்மாவே உனக்கு முடிச்சிரும், தெரியுமில்ல?
டேய், இதுல பார்க்க முடியலன்னா அப்புறம் எப்படிடா பார்க்க முடியும்?
ஏண்டா, இதெல்லாம் ஆள் இல்லாத நேரம் வச்சுக்கலாம்டா. வாயை மூட்டு கம்முனு வாடா. உன் கூட சேர்ந்த பாவத்துக்கு எங்களையும் சேர்த்து கோத்து விட்டுறாதடா.
சரி மச்சி, கோபப்படாத.
ம், கோவம். வாயை மூட்டு வாடா. பாவி மகன், இவன் கம்முனு இருந்தாலும் பாவி இவ கம்முனு இருக்க மாட்டா போல இருக்கே. நம்மள கோத்து விட்டு மிதி வாங்க வைக்கிறது அப்படி என்னதான் சந்தோஷம் தெரியல ரெண்டு பேத்துக்கும்.
ஜூலி, நான் வந்துட்டேம்மா, பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கேன் அப்படின்னா வாங்கன்னு சொல்லிவிட்டு எங்கே இருக்கானே தெரியலையே. சரி ஒரு ஃபோன் எதுவும் பண்ணி பார்ப்போம். ஹலோ ஜூலிமா, எங்கம்மா இருக்க? ஆமாம் அம்மா பஸ் ஸ்டாண்டில் தான்மா இருக்கேன். எம்பிட்டு நேரம் ஆகும்? சரி சரி சீக்கிரமா சீக்கிரமா வா. ஆ நான் தான் ஒரு ஆட்டோ இருக்கு பாரு, இந்த பச்சை கலரு பெயிண்ட் அடிச்சிருக்குல்ல, அங்கே தான் நிற்கிறேன். எங்க என் பின்னாடி இருக்கியா? இந்த பார்க்குறேன். எம்மாடி இதா பார்த்துட்டேம்மா, அம்மா கையா செய்கிறது தெரியுதா? ஆ வா, ஆ வா தங்கம் வா. அம்மா இந்த அங்க புள்ள வந்துட்டியாம்மா? உன்னை பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்கும்மா.
உனக்கு நடக்க வேண்டியதெல்லாம் அவளுக்கு நடக்குதேன்னு எனக்கு வயித்தெரிச்சலா கிடக்கம்மா. சரி விடுமா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? எதுக்கு இப்படி பஸ் ஸ்டாண்ட்ல நின்று அழுதுட்டு இருக்க? எந்திரி. முடியலம்மா, என்னால சுத்தமா முடியல. அதெல்லாம் பார்க்கவே என்னால முடியல. உனக்கு சிறந்த அம்மா நான் வந்தேன். நான் கூப்பிட்டு நீ வரமாட்டியோ என்னமோ நினைச்சேன். நீ வரலனாலும் நான் வந்திருப்பேன். ஆனா நீ வந்தா எனக்கு கொஞ்சம் பேச்சு துணைக்கு இருக்குமேன்னு தான் உன்னை வர சொன்னேன். ஏம்மா, இந்த வீணா போனவன் கல்யாணத்துக்கு எதுக்குமா நம்ம வரணும்? ஆ? எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. சரி, மண்டபம் எதுன்னு தெரியுமா? ம், தெரியும். சரி வாங்க போலாம். ஆ சரிம்மா. ஆனா என்னமோ காரணம் இருக்கு. நீ என்ன காரணம்? அதெல்லாம் நான் அங்கே வந்து சொல்லிக்கிறேன், நீங்க வாங்க. எஸ்கேவி மஹால் போகணும். எம்மாடி வா. வாங்க வாங்க.
பாருமா, மாப்பிள்ளை வந்துட்டாங்களா?
ஆ, மாப்பிள்ளையெல்லாம் அழைச்சிட்டு வந்தாச்சு.
ஓ சரிங்கம்மா.
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, எல்லா கண்ணும் பட்டு போகணும் என் மருமவளுக்கு. உள்ள வாங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, வாங்க. ஆத்தி, இது மண்டபமா இல்ல அரண்மனையானே தெரியலையே. அப்படியே லைட்டு போட்டு தங்க கணக்கா மினு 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 மின்னுதே. இதான் மணமகள் அறை. எதிர்த்தாப்புல இருக்கிறதா மணமகன் அறை. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா உடனடியாக கூப்பிடுங்க, நான் வந்து எல்லாம் செஞ்சிடுறேன்.
ஆ சரிங்கம்மா. அப்புறம் நம்ம கூட நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் தங்க வைக்க இடம்?
அங்கேயே பாருங்க, பக்கத்துல பக்கத்துல ரூம் இருக்குல்ல, அதுல எங்க வேணாலும் போய் தங்கிக்கலாம்.
ஓ சரிம்மா.
ஓஹோ, அண்ணி எல்லாம் வந்துட்டாங்களா? போய் அண்ணனை கூப்பிடுவோம். ஐயோ, சேலையில சின்ன பொண்ணு பாக்கலான்னு பார்த்தா இப்படி எல்லாம் மறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்களே, முகமே தெரிய மாட்டேங்குதே. வந்தவங்கள இன்னும் சாப்பிடல, சாப்பிடறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சுங்களா? ஐயோ, ஒரு முறையாவது பாத்திரலன்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதே.
ஆ, எல்லாமே ஏற்பாடு பண்ணியாச்சுங்க.
அண்ணே, நான் வேணா அண்ணியை கூப்பிடவா? டேய், வாய மூடிட்டுடா, அங்க அம்மா வேற இருக்கு, பாத்துச்சுன்னா நம்மள உண்டெல்லாம் ஆக்கிரும்.
சரி, எம்பிட்டு நேரம் நின்றுட்டு இருப்பீங்க, வாங்க உள்ள வாங்க, நான் ரூம் எல்லாம் சுத்தி காட்டுறேன். ஓஹோ, சின்ன பொண்ணை பார்க்கணும்னு மாப்பிள்ளை தம்பி பின்னாடி நிக்கிறாரா? இப்ப இருக்குது சின்ன பொண்ணு.
அக்கா சொல்லுங்கக்கா.
அங்க பாரு, அங்க இருந்து எட்டி பார்க்கறது யாருன்னு.
ஹாய்.
ஐயோ அக்கா, அப்புறம் நிக்கிறாரு ஏக்கா?
இங்க பாரு சின்ன பொண்ணு, முன்னாடி இருக்கிறதுங்கெல்லாம் சரியான வயசானதுங்க, அதுங்களுக்கெல்லாம் இதெல்லாம் புரியாது. நம்மள மாதிரி இளமையா எங்க இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் புரியும். நீ நில்லு, நான் யாராவது வராங்களான்னு பாத்துக்கிறேன், போய் பேசிட்டு வா.
ஏக்கா உங்களுக்கே இது ஓவரா இல்ல? நீங்க இளமையா எங்க இருக்கீங்களாக்கா?
இங்க பாரு சின்ன பொண்ணு, இப்போ கூட பேண்ட் சட்டை போட்டேன்னு வச்சுக்கோ, ஒன்றை விட நான் தான் அழகா இருப்பேன். அதனால இந்த மாதிரி இதெல்லாம் போனா வராது. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரே மூஞ்ச வருஷ கணக்கா பார்த்து பார்த்து சலிப்பு தட்டிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசையை சின்ன சின்ன இதெல்லாம் இப்பதான் கிடைக்கும். அதனால இருந்து பேசு, நான் பாத்துக்கிறேன் யாரும் வராம.
அக்கா போங்கக்கா.
அடி பாவி, இம்புட்டு தூரம் பேசுறேன், அவ பாட்டுக்கு போறா. தம்பி உங்களுக்கு வாச்சது அவளைத்தான், அவ பாட்டுக்கு போயிட்டா, நீங்க பாட்டுக்கு போங்க. இதுவே நான் மட்டும் இங்க இருந்திருந்தேன்னா என்னென்னலாம் பண்ணியிருப்பேன். இவ ஒருத்தி ஒண்ணுமே இவளுக்கு தெரியல. பாத்தியாமா பாத்தியா, உனக்கு நடக்க வேண்டியது அவளுக்கு நடக்குது. சரி விடுங்கம்மா. எப்படி என்னால விட முடியும்? இதையும் உன்னையும் பார்க்க பார்க்க எனக்கு எம்பிட்டு வேதனையா கிடக்கு தெரியுமா? உங்க அப்பங்காரன் இதை எதையும் யோசிக்காம அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஜால்ரா தட்டிக்கிட்டு திரியிறாரு. அதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அதுலயும் பாரு, அந்த பிளக்ஸ பாத்தியா, ஊட்டி விடுறாங்களாமா, இப்படி நிக்கிறாங்களாம். ஐயையையையைய, இந்த கூத்தெல்லாம் பார்க்கவே முடியல. அம்மா யார் யாருக்குன்னு என்னென்னு எழுதியிருக்கோ அதுபடி தானம்மா நடக்கும். ஏடி உனக்கு நடக்க வேண்டியதுடி, உனக்கு நடக்க வேண்டியது. சரி இப்ப என்ன பண்றது, இங்கே நின்றுட்டு இருக்க முடியுமா? வாங்க உள்ள போவோம். நான் சொல்றதெல்லாம் நீ என்னைக்குதான் புரிஞ்சுக்க போறியோ. வா. ஐயோ என் பிள்ளைய என்னால பார்க்கவே முடியலையே, ரொம்ப வேதனைப்படுற. இதுல வேற இங்க வரணும் வரணும்னு ஆடுற.
ஓய், நானே உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன், நீயே வந்துட்டியா?
நான் உங்களை பார்க்க வரல, வெளியே போலான்னு வந்தேன்.
ஓ, நம்பிட்டேமா நம்பிட்டேன். என்ன நீ பார்க்க வரல அப்படிதானே?
இல்லையே.
சரி அப்ப நான் போவா?
வேண்டாம்.
வேண்டாமா?
ஆமா.
சும்மா சொல்லக்கூடாதுங்க சம்பந்தி, பொண்ணு அழைப்பெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் எங்க ஊர்ல நாங்க பார்த்ததே கிடையாது. அசத்தி புட்டிங்க போங்க.
சரிங்க சம்மந்தி, நாங்க நிறைய கல்யாணத்துக்கெல்லாம் போயிருக்கோங்க. அப்பெல்லாம் போகும்போது ஆசையா இருக்கும், நம்ம பையனுக்கு இதெல்லாம் வைக்கணும் அப்படி இப்படின்னு. அதனால எந்தெந்த கல்யாணத்துல எது இதெல்லாம் நல்லா இருந்துச்சோ அதெல்லாம் பார்த்து பார்த்து எடுத்திருக்கோங்க.
பரவாயில்லைங்க சம்பந்தி, நல்லா பண்ணியிருக்கீங்க. இதுக்கெல்லாம் எம்பிட்டு செலவானுச்சுங்க?
செலவெல்லாம் எதுக்கு சம்மந்தி, பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அதுங்களை நம்ம சந்தோஷமா பார்த்துக்கணும், அவ்வளோதாங்க. வேற காசை பத்தி எல்லாம் பேசாதீங்க.
இல்லைங்க, நானும் ஒரு மவளை வச்சிருக்கேன். அவளுக்கும் கல்யாண காட்சிலாம் வரும். இந்த மாதிரிலாம் அவளுக்கும் வைக்கணும்னு எனக்கும் ஆசை. பாப்போம் எப்படி அமையுதுன்னு.
கவலையே படாதீங்க சம்மந்தி, அதெல்லாம் அசத்தி போடுவோம், நீங்க கவலையே படாதீங்க.
சாப்பாடும் குறை சொல்ல முடியாதுங்க சம்மந்தி, சாப்பாடும் ரொம்ப அருமையா இருக்குது.
ஓ சரிங்க சம்மந்தி, சரிங்க.
நீயா?
ஐயோ, இந்த பொண்ணு எதுக்கு இப்ப வந்திருக்குன்னு தெரியலையே, எதுவும் பிரச்சனை பண்றதுக்கா?
யாரு இப்ப எதுக்கு ஜூலிய கூட்டிட்டு வந்திருக்க? பிரச்சனை பண்றதுக்கா?
ஆ, உங்க மவளை நான் கூட்டிட்டு வரல, அவ தான் என்னை வான்னு சொன்னான், அதனால தான் நானே வந்திருக்கேன்.
ஜூலி, இங்க பாரு, நீ இங்க வந்தது சரியில்லை, நீ கிளம்பு.
அப்பா, நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்கப்பா.
இங்க பாருமா, கல்யாணத்துக்கு ஊருப்பட்ட செலவு பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்கனாலே ஏதாவது ஒரு குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்க அம்மா எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுனா ஒண்ணும் பண்ண முடியலன்னு உன்னைய வர சொல்லி இருக்கா. முதல்ல ரெண்டு பேரும் கிளம்புங்க.
ஐயோ அப்பா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா.
இங்க பாரு, ஒண்ணும் இல்ல ரெண்டு இல்லைன்றதெல்லாம் உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். கிளம்ப சொன்னேன், இல்லைன்னு வச்சுக்க இங்க நடக்கிறது வேற.
சமந்தி விடுங்க, கல்யாணத்துக்கு வந்தவங்களை எதுக்கு போ போன்னு துரத்துறீங்க?
இல்லைங்க சம்மந்தி, அங்கேயே வச்சு பாத்தீங்கன்னா என்ன கூத்து ரெண்டு பேரும் பண்ணுனாங்கன்னு. இப்படி இவ்வளவு பெரிய இடத்துல அதுவும் எத்தனை ஊர் சனம் வந்திருக்கு, இவங்க முன்னாடி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன சம்மந்தி பண்றது?
எம்மாடி, உன்னை கையெடுத்து கும்பிட்றம்மா, சாமியா நினைச்சு கேக்குறேன். எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாமே பண்ணியாச்சு, கல்யாணத்தை நிறுத்திடாதம்மா. நான் உன்னைய போன்னு சொல்ற அளவுக்கு கல் நெஞ்சக்காரன் கிடையாது. என் பையனால உன் மனசு வருத்தப்பட்டிருக்குன்றது எனக்கு புரியுது. இருந்தாலும் அதுக்கெல்லாம் என்னை மன்னிச்சிருமா.
அந்த பயம் இருக்குல்ல, அந்த பயம்தான் எங்களுக்கு வேணும். ஐயோ அங்கிள், அந்த மாதிரி இல்லை அங்கிள், நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. நான் எதுவும் பண்ண மாட்டேன், கையெடுங்க கீழே.
சரிம்மா, உள்ள போங்க, உள்ள போங்கம்மா.
என்னங்க சம்மந்தி, இதுங்களை உள்ள அனுப்பிட்டீங்க, இதுங்க என்ன பண்ண போதுங்களோ நான் பயத்துல இருக்கேன். இப்படியே வெளியே அனுப்புறதை விட்டுட்டு.
இல்லைங்க சம்மந்தி, அவங்க நம்ம கெட்டதை நினைச்சாலும் நம்ம நல்லதே நினைப்போம். நம்ம கும்பிடுற கடவுள் நமக்கு துணையா இருந்து எல்லாத்தையும் பண்ணுவாரு.
ஐயோ, ரெண்டும் போதுங்களே, என்ன பண்ண போதுங்களோ?
இங்க வாவே,
ம், வரமாட்டேன்.
இங்க வா.
பாத்தியா இந்த கூத்த?